மூட்டை சுவாமிகள் இந்த பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்முடைய கர்மவினைங்கிற மூட்டையை அவர் சுமக்கிறார். பல லட்சக்கணக்கான அடியவர்கள் தன்னை நம்பி வந்தவர்களுடைய கர்ம வினைகளை சுமந்தவர், இன்னும் சுமந்து கொண்டு இருப்பவர். இந்த 8ல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அஷ்டமா சித்தி, அஷ்டலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டதிக் பாலர்கள், அஷ்ட வசுக்கள், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து 8ல இருக்கு. எப்படி ராகவேந்திர சுவாமிகள் வந்து அந்த நவாபு ராஜா வச்ச மாம்ச துண்டுகளை பூக்களா மாத்தினார், அந்த மாதிரி மூட்டை சுவாமிகள் சொன்னார், எப்படி இந்த மாமிசம் தயிரண்ணமாக மாறியதோ அந்த மாதிரி உன்னுடைய மகனுடைய விதியும் இந்த நேரத்துல இருந்து மாறும், எல்லாம் சரியாகும் அப்படின்னு உடனே அவங்களுக்கு அவர் என்ன பேசுறாருங்கிறது புரியல. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க எங்கிருந்து பார்த்தாலும் உங்க பக்கத்துல மூட்டை சுவாமிகள் உக்காண்டு இதை அவரும் கேட்கிறாருன்னு நம்புங்க. மூட்டை சுவாமிகளுடைய அருளால் உங்களுடைய பாவ மூட்டைகள் அனைத்தும் களையட்டும். நமசிவாய. வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sitharyugam வாயிலாக சித்தர்கள் ஆன்மீகம் குறித்து பல விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ் இந்த சேனல் நம்மளே பார்த்துருக்கோம். அந்த வகையில் என்னுடைய சில அனுபவங்களை இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். மூட்டை சுவாமிகள் இந்த பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்முடைய கர்மவினைங்கிற மூட்டையை அவர் சுமக்கிறார். பல லட்சக்கணக்கான அடியவர்கள் தன்னை நம்பி வந்தவர்களுடைய கர்ம வினைகளை சுமந்தவர், இன்னும் சுமந்து கொண்டு இருப்பவர். அப்போ பொதுவா இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் மனிதனுக்கு தான், மகானுக்கு கிடையாது. முதல்ல மனிதனே ஆன்மீக ரீதியா பார்த்தா அழிவற்றவன் தான். ஏன்னா அழிவு இந்த உடம்புக்கு தானே, ஆத்மாக்கு கிடையாது. சாதாரண ஜீவாத்மாக்களுக்கே அப்படின்னா மிகப்பெரிய தபம் பண்ண தபஸ்விகளுடைய அந்த ஆத்மாக்கள் எந்த அளவு ஆற்றல் வாய்ந்தது. இப்பவும் அவங்க நினைச்சா பூத உடலோடையும் வர முடியும், சூஷ்ம உடலோடையும் வர முடியும். அந்த மாதிரி நிறைய மகான்கள், மிகப்பெரிய சித்தர்கள், ரிஷிகள் இன்னமும் பல அடியவர்களுக்கு, தன்னை நம்பி வணங்குபவர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அகத்தியர் போன்ற ரிஷிகள்லேருந்து ஆரம்பிச்சு ராகவேந்தர், சீரடி பாபா, இந்த மாதிரி பல மகான்கள் சொல்லின்னு போகலாம். இன்னமும் இந்த மாதிரியான மகான்கள், ரிஷிகளை பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில மூட்டை சுவாமிகள்ங்கிறவர் பூத உடலோடு பல ஆண்டுகள் வாழ்ந்து ஏதோ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சமாதி ஆயிட்டார் அப்படிங்கிறது இல்லை. இன்னமும் அவர் வந்து ஸ்டில் அலைவா அங்க இருக்கார். அங்க மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இருக்கார். நம்பி போனா அவருடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அவரை பத்தி பேசுறப்பயே என்னால் அந்த அதிர்வலையை வந்து உணர முடியறது. சாதாரண மகான் கிடையாது அவர். அவரை பத்தி பல பேர் பலவிதமான அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவ்வளவு ஏன் புகழ்பெற்ற சினிமா பிரபலங்கள் சில பேர் இன்னமும் மாசம் மாசம் குறிப்பிட்ட சில நாட்கள்ல வந்து சைலண்டா சீக்கிரட்டா போயின்னு வந்துட்டு இருக்காங்க. அவரோட அருளால உச்சத்திற்கு சென்ற திரைத்துறையை சார்ந்தவர்களா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது தொழிலை சார்ந்தவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ரொம்ப அதிகம். அதனாலதான் கடந்த ஜனவரி 21 நம்ம வந்து இந்த கருங்காலி முருகன்ல முருகனுக்கான மூலமந்திரம் 1,20,000 தடவை உரியேத்தினோம். உரியேத்தி ஹோமோலாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில சென்ற ஜனவரி பொங்கலாகி கரெக்டாக ஒரு 7 டேஸ் கழிச்சு, அப்போ 21 ஜனவரின்னு நினைக்கிறேன், நல்லா ஞாபகம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் 6லேருந்து 7 பழனி மலை மேலே அந்த உச்சியில முருகப்பெருமானையும் போகரையும் தியானித்து அங்க இந்த கருங்காலி முருகனை வச்சு சிறப்பு பூஜையை பண்ணி, அதுக்கப்புறமா கீழே வந்து மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியிலையும் பூஜை பண்ணிட்டு, அந்த மெயினாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில பழனியை வழிபாடு பண்றதுங்கிறது விசேஷம். அதை பத்தியே தனியா பேசணும். என்னன்னா, அப்படி இந்த மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியெல்லாம் அந்த முருகனை வச்சு பண்றப்போ எப்போதுமே முருகனுக்கு வந்து தன்னுடைய பக்தர்களை ரொம்ப பிடிக்கும். பக்தவத்சலன்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்தும். அதுவும் இந்த மாதிரி சித்தர்களோடு நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவன் முருகன். முருகன்னாலே அவன் வந்து கலியுக வரதன். ஸ்கந்தஸ்ய உபரியும் அசுராம் கலிகல்மஷநாசினியம்னு ஸ்கந்த புராணம் சொல்றது. இந்த கலியினால் வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரத்துக்கு முருக வழிபாடு தான் இருக்கிறதுலயே பெஸ்ட்டுன்னு யாரு? வேதவியாசர் ஸ்காந்த புராணத்துல சொல்றார். அப்பேற்பட்ட அந்த முருகனுக்கு ரொம்ப நெருக்கமான பிடித்தமான விஷயங்கள் எதுனா இந்த மாதிரி சித்தர்கள், சித்தர்களோடு சம்பந்தப்பட்ட இடங்கள். அது மூட்டை சுவாமிகளுக்கும் பழனி முருகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் எல்லாருக்கும் தெரியும். அதனால கருங்காலியில முருகனை பண்ணிட்டு மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதிக்கு அதை எடுத்துன்னு போகாட்டி எப்படி எடுத்துன்னு போய் அங்கேயும் சில சிறப்பு பூஜைகள் பண்ணி அப்படி அங்க பூஜையில வச்ச முருகனை தான் இப்ப வரைக்கும் பல பேருக்கு கொடுத்துட்டு இருக்கு. அந்த முருகன் வந்து பலவிதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இப்போ இந்த ஜோசியம்ங்கிறது வேதத்தோட ஒரு பார்ட்டு, வேதத்தோட கண்ணும்பாங்க. ஜோசியம்ங்கிறது உண்மையானது தான், ஆத்தென்டிக்கான விஷயம்தான். அதே சமயம் சித்தர்கள் மகான்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய அந்த ஜோசியத்துல என்ன இருக்கு, கர்ம வினையில என்ன பிரச்சனை, அதை பத்தி கூட நீங்க கவலைப்பட வேணாம். என் அப்பாவே பல தடவை ஜீ தமிழ்ல ஒளிமயமான எதிர்காலம் ராசிபலன்ல அதை சொல்லியிருக்கார். மகான்களால் நினைத்தால் விதியை மாற்ற முடியும். அப்படி பல பேரோட விதியை நிறைய மகான்கள் மாற்றி இருக்காங்க. அந்த ரைட்ஸை மகான்களுக்கு மட்டும்தான் கடவுள் கொடுத்திருக்காரு. கடவுளுங்கிறவர் கரண்ட்னா மகான்கள் வந்து ஜென்ரேட்டர் மாதிரி, சோலார் பவர் மாதிரி, கரண்ட் இல்லாத நேரத்திலையும் இயங்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பை வந்து மிகப்பெரிய சித்தர்கள் மகான்களுக்கு கடவுளே கொடுத்த வரம். அதை கடவுளே நினைச்சாலும் மீற முடியாது. அதனால நம்ம தெய்வ உபாசனையும் பண்ணணும், முக்கியம். ஆனா அதுக்கு ஈக்குவலா ஏதாவது ஒரு சித்தர், ஏதாவது ஒரு பெரிய மகானை நீங்க கெட்டிமா புடிச்சுக்கோங்க. எந்தரோ மகானுபாவலோ இந்த உலகத்துல எவ்வளவு மகான்கள் இது வரைக்கும் பிறந்திருக்காங்களோ, இனிமே யாரெல்லாம் பிறக்க போறாங்களோ, எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். அந்தரிக்குமா வந்தனமுலு அப்படின்னு தியாகராஜ சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எல்லா மகான்களையுமே நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். ஆனா குறிப்பிட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு மகானை கெட்டிமா பிடிச்சுக்கோங்க, அதுவும் நல்லதுதான். அந்த வகையில நமக்குன்னு சில முக்கியமான மகான்கள் வழிபாடுங்கிறது இருக்கு. அந்த மாதிரியான முக்கியமான மகான்கள்ல எல்லா மகான்களுமே முக்கியமான மகான்கள்னாலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சித்தர்கள் ரிஷிகளோட பேரை சொல்லி தினமும் வழிபாடு பண்றதுங்கிறது கஷ்டம். அதுவே நிறைய டைம் ஆகும். அப்ப சர்வ தேவதாப்பியோ நமக, சர்வ சித்தாப்பியோ நமக, சப்த ரிஷியாப்பியோ நமக, சர்வம் சமர்ப்பயாமி. சகல தேவர்களுக்கும் சகல சித்தர்களுக்கும் சப்த ரிஷி முதலான ரிஷிகளுக்கும், சப்த ரிஷின்னு சொன்னாலே அதுல பல கோடி ரிஷிகள் வந்துருவாங்க, சப்த ரிஷிக்குள்ள எல்லாம் வந்துருவாங்க. இந்த மாதிரி சில ஷார்ட் ஃபார்மேட் இருக்கு. நம்ம டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நிறைய ஜீவசமாதிகள் மகான்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இந்த மூட்டை சுவாமிகள்ங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். மூட்டை சுவாமிகள் வழிபாடை தினமும் நம்ம வீட்டுல பண்ணிட்டு இருக்கோம்னாலும் லைவா போய் பார்த்தது லாஸ்ட் ஜனவரி தான் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. இப்போ வரைக்கும் அதை நினைக்கிறப்பயே ஒரு எல்லையில்லாத ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வருது. அந்த கடவுள் நமக்கு பல விஷயங்களை வாழ்க்கையில கொடுத்துருக்காரு. அதை நம்ம ரியலைஸ் பண்றதே இல்லை. அப்படி ரியலைஸ் பண்றப்பதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை எந்த அளவு சிறந்தது அப்படிங்கிறது தெரியும். நம்ம தெரியாம பண்ணக்கூடிய சில விஷயங்கள்ல கூட பல சூஷ்மங்களா ஆண்டவன் வந்து வச்சிருக்கார். நான் வந்து ஜோசியரோட பையனா இருந்தாலும் எனக்கு சில விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லை. அதுல ஒண்ணு இந்த நியூமராலஜி, நேமாலஜி இதெல்லாம் ரொம்ப நம்புறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயம். அதுவும் குறிப்பா இந்த 8னா ராசி இல்லாத நம்பருங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு. இப்ப மூட்டை சுவாமிகளை பத்தி பேசுறப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, 8ல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இப்போ நவகிரகங்கள் வரிசைன்னு எடுத்துட்டா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. கரெக்டா? ராகு கேதுவை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, அது ஒரு விஷயம். சனியுடைய எண்ணு வந்து என்ன, அப்ப 7வது வரிசையில வருது. இதுல சனிக்கு எப்படி 8ங்கிற நம்பரை கொடுத்தாங்கிறது தெரியல. ஒருவேளை அஷ்டம சனிங்கிறதோட ரிலேட்டட் பண்ணா அர்த்தாஷ்டம சனி, அப்ப சனியோட நம்பர் 4ன்னு சொல்லிடலாமா, இல்ல 7.5 நாட் சனியை என்ன சொல்றது? இப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய பேர்கிட்ட முன் வச்சிருக்கேன், சரியான பதில் வரல. இந்த 8ல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அஷ்டமா சித்தி, அஷ்டலக்ஷ்மி, அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டதிக் பாலர்கள், அஷ்ட வசுக்கள், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து 8ல இருக்கு. அதனால்தான் நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேன்சி நம்பரா எடுக்கணும், அது வந்து ஃப்ரீயாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த நம்பருக்கெல்லாம் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயம். அப்பதான் 8838886460.
இந்த நம்பரை எடுத்தது. இப்போ வரைக்கும் என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் 10 வருஷத்துக்கு மேலே இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா 58 வரும், 8838886460. அப்போ இந்த நம்பரை சூஸ் பண்ணுறப்ப எனக்கு தெரியாது இதில் 58 இருக்கு. 58ங்கிறது 8ல் என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. என்னெல்லாம்? அஷ்டமா சித்தி, அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டதிக் பாலர்கள், அஷ்ட வசுக்கள், இப்படி சொல்லிட்டு போகலாம். இது எப்படின்னா அந்த நம்பரை செலக்ட் பண்ணுற அந்த டயத்தில் எந்த ஷோரூமில் நான் வந்து அந்த நம்பரை சூஸ் பண்ணேனோ அங்கே மூட்டை சுவாமிகள் ஃபோட்டோ இருக்கிறத பார்த்தேன். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை வந்து பார்த்தேன். யார் இந்த மகான்னு அந்த கடையை ரன் பண்ணுறவரை கேட்டேன். இந்த மாதிரி இவர் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணியிருக்கார், மிகப்பெரிய சித்தர், பல பேர்கிட்ட இவர் வந்து பேசின்னு இருக்கிற மகான் அப்படின்லாம் அவருடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்தார் அவர். ஓஹோ அப்படின்னு அப்பதான் என் மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆச்சு. டைம் கிடைக்கிறப்ப அவரை பார்க்கலான்னு டிசைட் பண்ணேன். ரீசெண்டாக நான் கும்பகோணம் போயிருந்தப்போ அங்கே எனக்கு ஒரு சின்ன பிரச்சனையாச்சு. ஒரு பையன் ராங் ரூட்ல வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் சில மணி நேரம் உட்காந்து, ஆக்சுவலி எங்கள் பக்கம் தப்பு இல்லை, இருந்தாலும் அந்த பையன் சைடில் சில ஆட்கள் இருக்கிறதுனால வேற மாதிரி ரூட்டு டைவர்ட் ஆச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு நண்பர், என் அப்பாவுடைய நண்பர், ரொம்ப நல்ல மனிதர். அவர் வந்து எல்லாம் பேசி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி என்னை அந்த இடத்துல இருந்து கூட்டின்னு வந்தார். இல்லைனாலும் அது சரியா இருக்கும், அவ்வளவு சின்ன விஷயம். பட் அவர் வந்ததுல இன்னும் சீக்கிரம் சரியாச்சு. அவர் மூலமா நான் மூட்டை சுவாமிகள் பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டேன். எனக்கு ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்கு, அதை நிறைவேற்றணும் அப்படின்னு நான் வந்து சொல்லி சில கோவில்களுக்கெல்லாம் போகணும், சில இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருந்தது. அப்படி பண்ணிட்டு இருக்கிறப்போ நீங்க இன்னொரு வேண்டுதலையும் அடிஷ்னலா வேண்டிக்கோங்க. மூட்டை சுவாமிகளை ஏதாவது ஒரு பௌர்ணமியில போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பௌர்ணமிலேயோ இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அவரை தரிசனம் பண்றப்போ கொஞ்சம் காசை முடிஞ்சு எடுத்துன்னு போங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறின உடனே மறுபடியும் அங்க ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லி மூட்டை சுவாமிகள் யாருங்கிறத பத்திலாம் சொன்னார். அப்படி சொல்றப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படியே எனக்கு சிலிர்த்துது. என்னன்னா, வட இந்தியாலேருந்து ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க பழனிக்கு. அந்த சம்பந்தப்பட்ட பெற்றோருடைய பையனுக்கு வந்து வாய் பேச வரல. பழனியில ஏதோ parigaram பண்ணா சரியாகும்னு யாரோ ஒரு ஜோசியர் சொல்ல அதுக்காக வந்திருக்கார். அப்ப அந்த பழனி முருகன் கோயில் கிட்டக்க அந்த நார்த் இந்தியன் ஃபேமிலி வந்தப்போ மூட்டை சுவாமிகள் இப்படி வண்டியை நிறுத்தினார். பக்கத்துல ஒரு பிரியாணி கடை இருந்தது. சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கார். சம்பந்தப்பட்ட அந்த ஃபேமிலி வந்து வெஜிடேரியன் ஃபேமிலி, பிரியாணிங்கிறதுனால யோசிச்சாங்க. இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் பசின்னு கேட்குறாரே நம்ம வாங்கி கொடுப்போன்னு அந்த பிரியாணியை வாங்கி மூட்டை சுவாமிகள் கிட்ட கொடுத்தா அந்த பிரியாணி வந்து தயிர் சாதமா மாறிய அதிசயம் நடந்தது. எப்படி ராகவேந்திர சுவாமிகள் வந்து அந்த நவாபு ராஜா வச்ச மாமிச துண்டுகளை பூக்களா மாத்தினார், அந்த மாதிரி மூட்டை சுவாமிகள் சொன்னார், எப்படி இந்த மாமிசம் தயிரண்ணமாக மாறியதோ அந்த மாதிரி உன்னுடைய மகனுடைய விதியும் இந்த நேரத்துல இருந்து மாறும், எல்லாம் சரியாகும் அப்படின்னு உடனே அவங்களுக்கு அவர் என்ன பேசுறாருங்கிறது புரியல. வண்டியில கூட வந்த ஒருத்தர் தமிழ் தெரிஞ்சவர் எல்லாத்தையும் விளக்கி சொல்லியிருந்தார். சரி, ஏதோ நல்லது நடந்தா சந்தோஷம்னு அப்படியே வண்டி ஒரு சில மீட்டர் தான் போயிருக்கும். அப்ப குறுக்க திடீர்னு ஒரு ஆடு வர அந்த பையன் கத்தினான். கத்தினதுலதான் அப்படியே அவங்க எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டது. இவனுக்கு பேச்சே வராதே, எப்படி வண்டிக்கு குறுக்க ஆடு வருதே இவன் கத்தி சொல்றான் அப்படின்னு. அப்பதான் இந்த மகானுடைய அனுகிரகங்கிறது புரிஞ்சுது. இந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்ம முடிவு பண்ணோம், எவ்வளவு சீக்கிரம் மூட்டை சுவாமிகளை பார்க்க முடியுமோ பார்க்கணும் அப்படின்னு. இப்ப எல்லாருக்குமே நிறைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் இருக்கிற மாதிரி பேசின்னு இருக்கிற எனக்கு கூட சில வேண்டுதல்கள்லாம் இருக்கு. நம்ம மகான்கள் தெய்வங்களெல்லாம் வழிபாடு பண்றப்போ எனக்கு என்னென்ன விஷயம்லாம் நடக்கணும் சரியானோன்னு வேண்டிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதை காமியார்த்த பக்தின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணோம்னா, எனக்கு இதெல்லாம் நிறைவேறணும்னு ஆசை, இதெல்லாம் நடந்தா என் வாழ்க்கையில நல்லதுன்னா நீ நிறைவேற்றி வை, இல்லைன்னா நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கறேன், என் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை கொடு அப்படிங்கிற அந்த ஒரு பரந்த மனப்பான்மையோட பெருசா எதையும் எதிர்பார்க்காம அதே சமயத்துல நம்முடைய கோரிக்கை என்ன வைக்கணுமோ அதையும் லைட்டா கோடிட்டு காட்டுவதை போல வச்சு யாரு ரொம்ப ப்ரெஷர் இல்லாம கடவுளை வேண்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரம் பலிக்கும். இன்னொன்னு, நமக்காக மட்டும் வேண்டிக்காம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்காகவும், இந்த மண்ணுக்காக, இந்த நாட்டுக்காக, எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிறது அந்த பொது பிரார்த்தனைங்கிறது அது வந்து மற்றவங்களுக்கு எந்த அளவு பலன் தருதோ அதை விட அதிக பலனை அப்படி பலனை எதிர்பாராமல் பிறருக்காக வேண்டவங்களுக்கு ஜாஸ்தி நடக்கும். அந்த மாதிரி இந்த பொது பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனையிலையும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்த மூட்டை சுவாமிகள் அப்படிங்கிறவர் பல மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகான்கள் அழிவற்றவர்கள், அதை ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த பல மகான்கள்ல மூட்டை சுவாமிகள்ங்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மகான்னு சொல்லலாம். பல நூற்றுக்கணக்கான மூட்டை சுவாமிகளுடைய அடியவர்கள் இந்நேரத்துக்கு இதை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ மூலமாவே மூட்டை சுவாமிகள் அப்படியே உங்க கூட வந்து உட்கார்ற மாதிரி, உங்க கூட பேசுற மாதிரியான ஒரு உணர்வுங்கிறது வரும். ஏன்னா அது நான் பேசுறதுனாலன்னு சொல்ல மாட்டேன். மகான்கள்ங்கிறவங்க சர்வ அந்தர்யாமி. உலகத்துல எந்த மூலையில எது நடந்தாலும் யார் தன்னை பத்தி நினைச்சாலும் அவங்களுக்கு அது தெரியும். அந்த நேரத்துல லைவா வந்து உட்காருவாங்க. இப்போ கூட நான் ஃபீல் பண்றது என்னன்னா, என் பக்கத்துல இந்த ஆறுமுகன் மட்டும் இல்ல, மூட்டை சுவாமிகளும் ஒரு ஓரமா உட்காந்து இதெல்லாம் சிரிச்சு கேட்டுட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க எங்கிருந்து பார்த்தாலும் உங்க பக்கத்துல மூட்டை சுவாமிகள் உக்காண்டு இதை அவரும் கேட்கிறாருன்னு நம்புங்க. மூட்டை சுவாமிகளுடைய அருளால் உங்களுடைய பாவ மூட்டைகள் அனைத்தும் களையட்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.